ஒருத்தர் மறைஞ்சதுக்கு அப்புறமும் அவர் செஞ்ச தான தர்மங்களுக்காக உலக சாதனை படைக்க முடியும் அப்படின்னா அது நம்ம சொக்கத்தங்கம் கேப்டன் அவர்களால மட்டும்தான் முடியும்.
எவ்வளவு பேர் இருக்க? இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க.
சில பேர் சொல்லுவாங்க, கேப்டனுக்கு கோபம் ரொம்ப அதிகமா வரும், கோபம் வந்துச்சுன்னா அவர் யாருமே மதிக்க மாட்டாரு, எல்லாத்தையும் தரக்குறைவா நடத்துவாரு, மரியாதை இல்லாம பேசுவாரு அப்படின்னு. ஆனா கேப்டனை முழுசா தெரிஞ்சவங்களுக்கும் புரிஞ்சவங்களுக்கு மட்டுமே தெரியும். காட்டுல இருக்க சிங்கத்துக்கு எப்படி கர்ஜனை அழகோ அதே போல கேப்டனுக்கு கோபம் தான் அழகுன்னு.
சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கூட அத்து விட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான்.
மன்னவர் தென்னவர் நம்மவர், ஏழைகள் முன்னேற போராடியவர் நம்ம மதுரை வீரன் கொடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் ஒருத்தரோட இறுதி ஊர்வலத்துக்கு மக்கள் கடல் அலை போல திரண்டு வந்தாங்க அப்படின்னா அது நம்ம சொக்கத்தங்கம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துக்கு மட்டும்தான்.
விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருந்தான். நான் நினைக்கிறேன்.
மக்களாகிய நம்ம எல்லாத்தையும் வாழ வச்ச விஜயகாந்த் அவர்களுடைய மகன்களை நாம வாழ வைக்கிறது மட்டும்தான் விஜயகாந்த் அவர்களுக்கு நாம செய்யற உண்மையான அஞ்சலி. ஹாய் மக்களை வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டிசம்பர் 28ஆம் தேதி 2023 நம்மள எல்லாத்தையும் விட்டு மறைஞ்சாரு. அவர் இறந்த 25 நாள்லயே அவரோட நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போன மக்களோட எண்ணிக்கை 15 லட்சத்துக்கு மேல உயர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஒருத்தரோட நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்துறவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புற ஒரே இடம் நம்ம கேப்டனோட நினைவிடம் மட்டும்தான். ஒருத்தரோட நினைவிடத்துக்கு அஞ்சலி செலுத்த வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புறது இதுவே முதல் தடவை அப்படின்னு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இருந்து கேப்டன் நினைவிடத்துக்கு உலக சாதனை விருது கொடுத்திருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொதுமக்களுக்கு மட்டும் இல்லாம நடிகர் சங்கத்திற்கும் நிறைய உதவி செஞ்சிருக்காரு. காதுகுத்துக்கு போனாவே திரும்பி வெளியே வர்றதுக்குள்ளார கட் அவுட் வச்சு விளம்பரப்படுத்துற இந்த காலத்துல கூட அவர் செஞ்ச தானமும் தர்மங்களும் இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல அப்படிங்கறதான் நிசப்தமான உண்மை. இப்ப இருக்க எத்தனையோ ஹீரோஸ்க்கு அவரோட படத்துல வாய்ப்பு கொடுத்து ஏலேருந்து பிக்கும் பிலேருந்து சிக்கும் அவங்கள அப்கிரேட் பண்ணி விட்டுருக்காரு. ஆனா அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் இதை யாருமே நினைச்சும் பார்க்கல, அவரை திரும்பியும் பார்க்கல. ஆனா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உயிரோட இருக்கும் போதும் அந்த ஹீரோஸ் எல்லாத்தையும் வாழ வச்சாரு. இறந்ததுக்கு அப்புறமும் அவர் நடிச்ச பாடல்கள் மூலியமாவும் அவர் நடிச்ச சீன்கள் மூலியமாவும் அந்த ஹீரோஸை இன்னைக்கு வரைக்கும் வாழ வச்சுட்டு தான் இருக்காரு. என்ன கேட்டா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு அதிசயம்னே சொல்லுவேன். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்த போது வானை நோக்கி 72 குண்டுகள் முழங்க திமுக ஸ்டாலின் அவர்களின் அரசு தானாகவே முன்வந்து கேப்டன் அவர்களுக்கு அரசு மரியாதையோட இறுதி ஊர்வலம் அரசே பொறுப்பேற்று செஞ்சாங்க. இதுல மிகப்பெரிய பெருமையும் புகழும் அடங்கியிருக்கு. அப்படி என்ன பெருமை அடங்கியிருக்கு அப்படின்னா, முன்னாள் முதல்வராக இருந்து மறைந்த ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு அவங்களோட இறுதி ஊர்வலத்துல 60 குண்டுகள் முழங்க இறுதி ஊர்வலம் நடந்துச்சு.
அதே போல கலைஞர் அவர்களுக்கு 21 குண்டுகள் முழக்க இறுதி ஊர்வலம் நடந்துச்சு. ஆனா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த போது முதல்வராகவும் இல்ல, எதிர்கட்சி தலைவராகவும் இல்ல. ஆனா அவர் செஞ்ச தான தர்மங்கள், அன்பால சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி கொடைவள்ளல் பண்பை பார்த்து அரசே முன்வந்து 72 குண்டுகள் முழக்க இறுதி ஊர்வலம் பெருமையோடவும் புகழோடவும் நடந்துச்சு. நம்ம சொக்கத்தங்கம் கேப்டன் அவர்கள் முதலமைச்சரா இருந்து மறைந்திருந்தா கூட இந்த அளவுக்கு அவருக்கு மரியாதை கிடைச்சிருக்குமான்னு தெரியல. இது அவரோட உயர்ந்த பண்புக்கும் அவர் செஞ்ச தான தர்மங்களுக்கும் அவர் செஞ்ச உதவிகளுக்கும் கிடைச்ச மிகப்பெரிய பெருமைன்னே சொல்லலாம். இதனாலதான் கேப்டன் அவர்களை பேரதிசயம் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. நிறைய பேத்துக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியல, கொரோனா டைம்ல நிறைய பேர் அடுத்தடுத்து இறந்துட்டு இருந்த டைம்ல சடலங்களை எங்க எரிக்கிறது அப்படின்னு நம்ம தமிழ்நாடு அரசு திண்டாடிட்டு இருந்த நேரத்துல கேப்டன் அவர்கள் தான் தானாகவே முன் வந்து சென்னைக்கு பக்கத்துல இருக்க ஸ்ரீ ஆண்டாள் அழகர் காலேஜ்ல சடலங்களை எரிச்சுக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு பேருதவி பண்ணியிருக்காரு. இதை பார்த்து தான் என்னவோ இசைஞானி அவருக்கு ஏத்த மாதிரியே இந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவரே அப்படின்னு பாட்டு எழுதினாரோ என்னமோ தெரியல. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவரை வச்சு நிறைய மீம்ஸ் போட்டிருக்காங்க. அவரோட ரியாக்ஷன்ஸ், அவரோட ஆங்கிரி மொமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீம்ஸ் அவரை பத்தி வெளிவந்திருக்கு. ஆனா கண்டிப்பா அவரை முழுசா தெரிஞ்சவங்களுக்கும் புரிஞ்சவங்களுக்கு மட்டுமே தெரியும் அந்த கோபமான இறுக்கமான முகத்துக்கு பின்னாடி இருக்க கொடைவள்ளல் பண்பும் அன்பும். காட்டுல இருக்க சிங்கம் கர்ஜித்தா தானே அழகு. அதை விட்டுட்டு ஒரு மேடையில சிங்கம் நாய்க்குட்டி மாதிரி பம்பி அங்கங்க உட்கார்ந்துட்டு இருந்தா மக்கள் எல்லாம் பார்த்து சிரிக்க மாட்டீங்க. காட்டுல இருக்க சிங்கம் எப்படி கர்ஜித்தா அழகோ அதே போல நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த கோபமும் ஒரு அழகுதான். இப்படி மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செஞ்ச விஜயகாந்த் அவர்கள் அவரோட வாழ்நாள் கனவா நினைச்சிட்டு இருந்த ஒரே ஒரு ஆசையை மக்களாகிய நாம எல்லாரும் அவருக்கு கொடுக்கல அப்படிங்கறதான் மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. மக்களே, இந்த வீடியோ மூலிமா, இந்த கண்டென்ட் மூலிமா நாம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் உயிரோட இருக்கும்போதே அவருக்கு என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு என்னென்னலாம் மரியாதை தரணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் தந்துருங்க, செஞ்சிருங்க. ஏன்னா ஒருத்தர் மறைஞ்சதுக்கு அப்புறம் அவரோட நினைவிடத்துல போய் நின்று கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் எந்த ஒரு பயனும் கிடையாது. அதனால மக்களாகிய நம்ம எல்லாத்தையும் வாழ வச்ச விஜயகாந்த் அவர்களுடைய மகன்களை நாம வாழ வைக்கிறது மட்டும்தான் விஜயகாந்த் அவர்களுக்கு நாம செய்யற உண்மையான அஞ்சலி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தும் நிறைய பேத்த வாழ வச்சாரு, இறந்தும் நிறைய பேத்த வாழ வச்சிட்டு இருக்காரு. கேப்டன் அவர்கள் மறையவில்லை. நம்ம எல்லாத்தோட மனசுலையும் அரியணை ஏறா அரசனா முடிசூடா மன்னனா வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். மீண்டும் இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நான் உங்க Vayadi Petha Pulla தேவி.
விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கிறேன் நான் நினைக்கிறேன்.